அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், நான் வந்து பருப்பு ரசம் செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக வந்துருக்குதுங்க. இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு தக்காளி, 4-5 பல்லு பூண்டு வச்சுருக்கேன். எனக்கு அரைக்கிறதுல வந்து நான் ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகு வந்து 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் போடலாம். இந்த வந்து கொஞ்சம் போடுறேன். இதெல்லாம் நல்லா நல்லா ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கு பிறகு தக்காளியும் பூண்டையும் போட்டு இதிலேயே அரைச்சி வச்சுட்டு வந்துடுவோம். மிக்சிலேயே அரைச்சிடுவோம். அரைச்ச பிறகு நான் காமிக்கிறேன், சைடில் காமிக்கிறேன். பாருங்க, பாதி தான் உடச்சிருக்கேன். ரொம்ப மையாக அரைக்கல, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் தக்காளியும் பூண்டையும் போட்டு அதிலேயே அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், தக்காளியும் பூண்டையும் போட்டு இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து புளியை கரைச்சி வச்சுக்குவோம். இதை வந்து பருப்பை வந்து நல்லா வேக வச்சுக்குவோம் குக்கரில். பாருங்க, பருப்பு வேக வச்சு எடுத்துட்டுட்டேன். பாருங்க, இது நல்லா வெந்திருக்கணும் பருப்பு. நல்லா அப்படி மேஷ் பண்ணிட்டுருக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். தாளிச்சு தான் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ சட்டி வச்சாச்சு. நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்பு வடகம் போடுறேன். இது போடுறதுனால கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட தேவையில்லை, இதுலேயே எல்லாமே இருக்கும். கருவேப்பிலை போடுறேன். அரைச்சிட்டு வந்தோம்ல தக்காளி, பூண்டு, மிளகு, ஜீரகம் தான் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறேன். புளி தண்ணியை ஈர்த்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடலாம்.
பருப்பு தண்ணி இருக்குல்ல, பருப்பு வேக வச்சது, அதையும் அதில் போட்டுடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போடலாம். தண்ணி ஒன்றும் ஆட் பண்ணி வைப்போம். உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். அவ்வளோதாங்க, பருப்பு ரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நுரைச்சி வர மாதிரி மொதல் கொதி வரப்போது பாருங்க. ரெண்டு கொதி விட்டோடனே ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்குவோம். கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து ரெண்டு கொதி வந்துருச்சுங்க. ரெண்டு மூணு கொதி, ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஆஃப் பண்ணிடலாம். மல்லி இலையை தூவி விட்ருவோம். சூப்பரான பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு செய்கிறத பற்றி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு செய்ய போகிறேன். ரசத்துக்கு ரொம்ப மெச்சாக இருக்கும் உருளைக்கிழங்கு. கடலை எண்ணெய் ஊற்றுறேன். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம்.
வெங்காயம், பல்லாரி வெங்காயம் கொஞ்சம் போடுறேன். கருவேப்பிலை போடுறேன். ஒரு பச்சை மிளகா இருக்குது, அது போடுறேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். நான் கொஞ்சம் கம்மியாக தாங்க போடுறேன் மிளகா, நீங்கள் வேணால் கூட போட்டுக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் போடுறேன். இப்போ உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கேன், அதை போடுறேன். மூடியை போட்டு முடிக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். சிம்மில் வச்சிடலாம். இப்போ பார்ப்போம், திறந்து பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் என்ன செய்யலாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம். அவ்வளோதான்.
திருப்பி மூடி வச்சிடலாம். ரெடி ஆயிரும். அடுத்தது ரெடி ஆயிரும். பார்க்கலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சாண்டு. ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நான் நசுக்கிறேன், அப்படியே நசுங்குது பாருங்க. ரசமும் ரெடி ஆயிடுச்சு, உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் ரசத்துக்கும் உருளைக்கிழங்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம வச்ச பருப்பு ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சும்மா குடிக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.